நண்பர்களே எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து இன்ஸ்டாகிராம்லனாலும் சரி, இதெல்லாம் இருந்தாலும் சரி, இப்போ ஃபேஸ்புக்கு, இப்போ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ்னு கொண்டு அதுவும் இந்த இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீல்ஸு முகத்தினால எல்லோரும் ஆடுறதும் பாடுறதும் இப்போ யூடியூப்லேயும் வந்து நிறைய ஷார்ட்ஸில் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஆடுறதும் பாடுறதும் குதிக்கிறதும் பார்க்கும்போதே நமக்கே வந்து பார்த்திங்கன்னா எதனால் இப்படி பண்ணுறாங்க. இதில் திருமணமான பெண்கள் மட்டும் கிடையாது, திருமணம் ஆகாத பெண்கள், திருமணமான பெண்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இஷ்டத்துக்கு ரீல்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பயங்கரமாக அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போடவே வந்து எல்லாருமே பயப்படுறாங்க. ஐயோ ஃபோட்டோ போட்டால் வந்து ஏதாவது வருதுனமோ நினைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முகத்தை காட்டி அசிங்க அசிங்கமாக பச்சை பச்சையாக வந்து பேசுறது, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உடம்பை வந்து அரைகுறையாக ட்ரெஸ்ஸை போட்டு காட்டுறது, அதுவும் ஆடுறது பாடுறது. இது எதனாலன்னா ஒரு பொண்ணு வந்து ஆடுறா பாடுறான்னா எல்லாருமே பார்க்கத்தான் செய்வாங்க. அப்போ லட்சக்கணக்கான வியூஸ் வந்து அவங்களுக்கு வருது. நிறைய பேர் வந்து பாராட்டுறாங்க, சூப்பர் சூப்பர் சொல்லி ஏகப்பட்ட கமெண்ட் வருது, ஏகப்பட்ட லைக் வருது. இதுக்கு வந்து ஆசைப்பட்டு தன்னுடைய பாராட்டுறாங்க. என்றைக்குமே நீ அழகாக இருக்கீங்க, ரொம்ப அழகாக இருக்கா, உங்கள் கண் அழகாக இருக்கும், உங்கள் முகம் அழகாக இருக்குது. இந்த அழகுக்கெல்லாம் வந்து இந்த பாராட்டுறதுக்கு பொதுவாக பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய வீக்னஸ் என்ன அப்படின்னா, தன்னை வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து பார்த்தா ரீல்ஸ் ரீல்ஸ் ரீல்ஸ்னு எல்லாருமே போட்டிருக்காங்க. சரி, ஏதோ ஓரளவு ஆடினா பாடினா மட்டும் பரவாயில்லை, ஆனால் ரொம்ப ஓவராக போயிட்டாங்கன்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது இன்ஸ்டாகிராமை திறந்தாலே நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கும். உண்மையிலே இவங்கெல்லாம் பெண்கள் தானா அப்படின்னு சொல்லி நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த வகையில் ரொம்ப கேவலமான ஒரு முறையில் வந்து ரீல்ஸ் எடுக்கிறாங்க. ஒரு மோசமான முறையில் வந்து ரீல்ஸ் எடுக்கிறதுனால எல்லாருமே இதை முகம் சுளிக்க வைக்கிது. அவங்களுக்கு அம்மா அப்பா இருக்காங்களா இல்லையானே நமக்கு தெரியலை. கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையை வந்து தொலைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயமாக இருக்குது. இது வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வர மாப்பிள்ளைய வந்து இதெல்லாம் ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுக்கல அப்படின்னா அவங்க லைஃபே வந்து பார்த்திங்கன்னா பாழாக போயிடும். இந்த ரீல்ஸ்லாம் நீ இப்படிலாம் நான் ரீல்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால் இவங்கெல்லாம் ஏற்றுப்பாங்களா தெரியல. ஏன்னா வரப்போகிறவனும் அதுக்கு தக்கனதான் வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அசிங்க அசிங்கமான கமெண்டு இதெல்லாம் இவங்கெல்லாம் எப்படி தான் ஏற்றுக்க போகிறாங்களே தெரியல. நமக்கே வந்து பார்க்க கஷ்டமாக இருக்கும். அதுவும் இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கே திறந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தன் புருஷன் வந்து பார்க்க வேண்டிய அழகை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு வந்து காட்டுறாங்க. அதாவது பால் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மாரை திறந்து அந்த குழந்தைக்கு வந்து பாலை கொடுக்கறது அப்படியே வந்து நிறைய வந்து காட்டுறாங்க. அது அதுவும் ரெண்டு பக்கம் வேணும்னே அதை காட்டிட்டு இந்த பால் கொடுக்கறத வந்து காட்டுறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அசிங்க அசிங்கமாக வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. முகம் காட்டாமல் பாட்டிருக்காங்களா? இல்லை, கண்டிப்பாக முகத்தை போட்டுட்டு தான் வந்து காட்டுறாங்க. தாங்க வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா புடவை எடுத்து பட்டனை திறந்து போடுறத மாதிரி நிறைய பேர் குழந்தைக்கு பால் கொடுக்குற மாதிரி வந்து போடுறாங்க. இதெல்லாம் எதனால் போடுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இது போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஏன் இப்படிலாம் வந்து ரீல்ஸை வந்து எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஆடுறது பாடுறது ஒரு பொது இடத்துல வந்து பாடுறதுன்னா பரவாயில்லை. ஏற்கனவே வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, எங்கே பார்த்தாலும் சரி இப்போ பயங்கர தொந்தரவாக இருக்குது. பெண்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் இப்படி இருக்குது இந்த நிலையில் இப்படிலாம் அவங்க போட்டாங்கன்னா என்ன ஆகும்? இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து பயமாக இருக்குது. ரீல்ஸ் ஏன் இப்படி போடுறாங்க? எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ வந்து தெரியாது. மோகம் மோகம் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இதனால் வந்து பார்த்தோன்னா கமெண்ட் நிறைய போடுறதுனால என்ன ஆயிடுச்சு, ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய பேருக்கு வந்து அடிக்கடி கமெண்ட் போடுறது, அதில் வந்து மயங்கி நிறைய பேர் வந்து அப்படியே மெசேஜ் போடுறது, அந்த மெசேஜை பிக்கப் பண்ணி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெட்ட காதல் உருவாகிறது. அப்படியே வீட்டை விட்டு குழந்த புருஷன் குழந்தைய விட்டுட்டு போகிறது எப்படி சொல்லி இப்போ இன்ஸ்டாகிராமில் ரொம்ப மோசமாகிடுச்சு. இது இங்கே மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள்ல வந்து இந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஒருத்தருக்கு புருஷனை விட்டுட்டு அது இதனால தான் வந்து குழந்தைய விட்டுட்டு போகிறது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து இப்போ சமூக வலைத்தளம் வந்து ரொம்ப ஆபத்தானது. நம்ம வந்து ஒரு ச சரியான முறையில் பயன் சமூக வலைத்தளம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இஷ்டத்துக்கு நீ கண்டபடி இந்த மாதிரிலாம் பண்ணால் கண்டிப்பாக அதில் சேஃபே இருக்காது. நம்ம யூஸ் பண்ணுறத பொறுத்து தான் அந்த சமூக வலைத்தளம் இருக்கும். நம்ம நல்ல முறையில் யூஸ் பண்ணினா நல்ல முறையில் இருக்கும். இதே வந்து பார்த்தோன்னா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கிலலாம் மெசேஜ் இருக்குது, மெசேஜ் பண்ணுவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். இப்போ நிறைய நியூஸில் வந்து பார்க்குறோம், கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க, சின்ன பையன் பெரிய ஆண் பெண், அப்போ அதுதான் தேவையாக இருக்குது. வயசு அதிகமான பொண்ணாக இருந்தாலும் சரி, வயசு குறைய இருந்தாலும் பையனாக சரி, காதல் வந்து கண்டபடி காதல்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து குடும்பத்தை விட்டுட்டு ஓடி போகிறது, அதுக்கப்புறம் அவன் வந்து ஆசையை தீர்த்துக்கிட்டு ரோட்டில் விட்டுட்டு போகிறது, இதுக்கெலாம் வந்து என்ன காரணம் அப்படின்னா நமக்கே வந்து க இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த ஆசை தான். அதனால் எல்லாருமே வந்து பார்த்தா சமூக வலைத்தளத்தை சேஃபாக வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒரு குறிப்பிட்ட அளவு என்ன ஸ்கூல் படிக்கிற குழந்தை எல்லாமே சின்ன சின்னவங்க கூட வந்து பார்த்தோன்னா சோசியல் மீடியா வந்து எல்லாருமே இப்போ மொபைல் வச்சுருக்காங்க.
மொபைல் வச்சதுனால எல்லாருமே வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்குறாங்க. அதனால் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டமான விஷயம். இந்த ரீல்ஸ்லாம் பார்க்கவே நமக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எதிர்காலத்தை நினச்சா நமக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. என்ன இந்த காலம் வேறு, அந்த காலத்தில் எங்கள் அப்பா சினிமா கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. இன்னும் போக போக எதிர்காலத்துலலாம் நினச்சா, குழந்தைகளோட எதிர்காலத்தை நினச்சா மனசு ரொம்ப கவலையாக இருக்குது. இப்போவே வந்து பார்த்தோன்னா நிறைய வந்து காலம் இப்போ போகுது அப்படின்னு நினச்சி நமக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.